Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, மேன்மேலும் உயர்வதற்கு வழிகள். ஆதார வசனம் யோவான் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாவது வசனம். இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இஸ்ரவேல் மக்களை அடிமை வீடாகிய எகிப்திலிருந்து புறப்படு பண்ணும்போதே அவர்கள் பெரிய அதிசயங்களை அற்புதங்களை கண்டார்கள். எகிப்தியர்களுக்கு பத்து வாதைகள் நடந்தது, இவர்களுக்கு ஒன்றுமே வரவில்லை. வேடிக்கை பார்த்தார்கள், அவ்வளவுதான். சங்கீதம் தொண்ணூத்தொன்று ஏழு எட்டு குறிப்பிட்டபடி, உன் பக்கத்திலே ஆயிரம் பேரும் உன் வலப்புறத்தில் பதினாயிரம் பேர் விழுந்தாலும் அதை உன்னை அணுகாது. உன் கண்களினால் மாத்திரம் இதை பார்த்து துன்மார்க்கனுக்கு வரும் பலனை காண்பாய் என்று. இத்தனை அற்புதங்களை கண்டவர்கள் தேவனோடும் அவருடைய தாசனோடு இறுக பிடிப்பு உண்டாக்கி கொள்ளவில்லை. அவ்வப்போது மறுபடியும் மறுபடியும் அற்புதங்களை அதிசயங்களை காண செய்து கொண்டே இருந்தார். மேன்மேலும் பெரிதானவைகளை காண செய்து கொண்டே இருந்தார். ஏன்? இவர்கள் தானே முரட்டாட்டம் பண்ணுறவர்களாச்சே, முறுமுறுக்கிறவர்களாச்சே, மனதிலே எகிப்தியர்கள் திருப்பிக் கொண்டு போனவர்களாச்சே, விட்டுவிட வேண்டியதுதானே. இது மனிதர்களாகிய நம்முடைய எண்ணம். தேவனோ ஆபிரகாமுக்கும் ஈசாக்கிற்கும் யாக்கோபிற்கும் கொடுத்த ஆணையை ஏற்படுத்தி கொண்ட உடன்படிக்கையை நினைவுபடுத்தி கொண்டே இருக்கிறார். இதை இஸ்ரவேல் மக்களுக்கும் சொன்னார். ஆம், தேவன் வார்த்தையில் உண்மையுள்ளவர் என்பதை காட்ட உடன்படிக்கை மீறாதவர், ஆயிரம் தலைமுறைக்கு அதை நினைவு கூறுவர் என்று வாக்கு கொடுத்துவிட்டு அவரே அதை மீறுவது இல்லை. உடன்படிக்கையின் போது தன்னிலும் பெரியவர் ஒரு இல்லாத தன் பேரிலேயே ஆணையிட்டு கொண்டார். அப்படி என்றால் நாம் எப்படி இருந்தாலும் அவர் சொன்னதை செய்து முடிப்பார் அல்லவா என்று கேட்க தோன்றுகிறது. ஆம், கட்டாயம் செய்வார். அவரோடு இணைந்து விசுவாசித்து அவருக்கு கீழ்ப்படிந்து நீண்ட பொறுமையோடு இல்லாவிட்டால் நாம் அனுபவிக்க முடியாது. அதுதானே நடந்தது இஸ்ரவேல் மக்களுக்கு. எகிப்திலிருந்து புறப்பட்ட அத்தனை கிட்டத்தட்ட ஆறு லட்சம் புருஷர்கள் கானானுக்குள் நுழையும் போது விசுவாசத்தை நிலையாக நின்ற யோசுவாவும் காலேபும் மாத்திரம் நுழைந்தார்கள். மற்றவர்களெல்லாம் வழியிலேயே அழிக்கப்பட்டு விட்டார்கள். யோசுவாவோடும் காலேபோடும் நுழைந்த மக்கள் வழியிலே நாற்பது வருடங்கள் பிறந்து வளர்ந்த மக்கள். அவர் புறப்பட்டவர்கள் ரெண்டு பேரை தவிர யாரும் உள்ளே நுழைய முடியாது. இதிலும் பெரிதானவைகளை காண்பாய் என்ற வாக்கு தொடர்ச்சியான முன்னேற்றம், முந்தின சீரை பார்க்கலும் நற்சீர், மேலும் மேலும் கணம் மகிமையை குறிக்கிறது வசனம். அவர் அப்படியே செய்வார். இதை கொடுக்க வாய்க்கு செய்ய கர்த்தர் ஆயத்தமுள்ளவரும் வல்லவரும் உண்மையுள்ளவருமாயிருக்கிறார். அவரது பாட்டிலே நாம் சந்தேகப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் நம்முடைய பாட்டை, நம்முடைய பங்கை, நம்முடைய அர்ப்பணிப்பை, நம்முடைய உழைப்பை, நம்முடைய விசுவாசத்தை, பொறுமையை, கீழ்ப்படுதலை சோதித்து கொண்டே இருக்க வேண்டும். இதில் தளர்ந்து விடக்கூடாது. இதில் விசுவாசம், இதில் வந்து ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும், விழிப்புள்ளவர்களாக இருக்க வேண்டும். நம் தேவன் கண்ணாரை காண வைக்கும் தேவன்.
உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்தை மோசே சொல்கிறார், கர்த்தர் செய்த பெரிய சோதனைகளையும் பெரிய அடையாளங்களையும் அற்புதங்களையும் கண்ணார கண்டீர்களே. யாருக்கோ செய்ததை நமக்கு செய்வது சொல்வதில்லை. கேள்விப்பட்டீர்களே என்று சொல்லவில்லை, கண்டீர்களே, அனுபவித்தீர்களே. உபாகமம் இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு ஏழு எட்டு வசனங்களை வாசித்துக் கொள்ளுங்கள். வனாந்தரத்தில் உடைய குறைவில்லா வாழ்வை சுட்டி காண்பித்து என் உடன்படிக்கையை கை கொண்டால் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும், மேலாகி கொண்டே போவீர்கள் என்றார். இன்று நாம் நம்முடைய வாழ்வை, அவரவர் வாழ்வை சற்று திரும்பி பார்ப்போமே. இன்று இப்போதிருக்கும் வாழ்வை, நிலையை நானெல்லாம் நினைத்து கூட பார்த்திருக்க மாட்டோம், நினைத்து பார்த்திருக்க மாட்டோம். நாம் கடந்த காலத்தில் முழுவதும் நாம் அர்ப்பணிக்கவில்லை, முழுவதும் நாம் கீழ்ப்படியவில்லை. விழுந்தோம், எழுந்தோம், மன்னிப்பு கேட்டோம், திரும்பவும் அதே தவறை செய்தோம், மன்னிப்பு கேட்டோம், மன்னிப்பு கேட்டோம், மன்னிப்பு பெற்றுக்கொண்டோம். ஆனாலும் இஸ்ரவேல் மக்களைப் போலல்லாமல் கிருபையின் காலத்தில், புதிய உடன்படிக்கை, இரத்த உடன்படிக்கையின் காலத்தில் வாழ்கிற நம்மை நம் போக்கிலே விட்டு பின் இழுத்து பிடித்து பெரிதான வேலை காண செய்து உயர்த்து கொண்டே வந்திருக்கிறார். இது உங்களுக்கும் அவர்களுக்கும் மட்டும், அது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆவிக்குரிய வாழ்வாகட்டும், உலக பிரகாரமான வாழ்வு, சாட்சியுள்ள வாழ்வாகட்டும், நாம் ஒவ்வொரு நிலையிலும் பெரிதான வேலை காண வேண்டுமானால் இரண்டு காரியங்களை செய்ய வேண்டும். ஒன்று, விட்டு கொடுக்க வேண்டும். ரெண்டாவது, அசையாத விசுவாசம் வேண்டும். இரண்டுமே நம்மால் தனியாக செய்ய முடியாது. யோவான் பதினைந்து ஐந்து ஏழு. கர்த்தரோடு நல்ல ஐக்கியத்தை தொடர்ந்து இருக்க வேண்டும். இது டிஃபால்ட். ஆபிரகாம் லோத்திற்கு விட்டு கொடுத்தான். நீயே தெரிந்து எடுத்துக்கொள், நீயே செலக்ட் பண்ணிக்கொள், மீதியை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்றான். லோத்து வந்து கண்ணுக்கு பச்சையாக குளிர்ச்சியாக இருக்கக்கூடிய யோர்தான் பகுதி இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கொண்டான். அவன் எடுத்து போன பின்பு உடனே தேவன் ஆபிரகாமை அழைத்து வாக்கை உறுதிப்படுத்தினார். ஆதியாகமம் பதினஞ்சு பதினேழு ரெண்டு அதிகாரங்களை படி எங்க விட்டு கொடுத்தான் ஆபிரகாம், மனசார விட்டு கொடுத்தான். ஏனென்றால் அவனுக்கு தெரியும் தன்னை உயர்த்துகிற கர்த்தர் என்று. அப்படி நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டும், எந்த இடத்திலும் விட்டு கொடுக்க வேண்டும். அவன் விசுவாசத்தில் ஒரு நாளும் பின்வாங்கி போகவில்லை. இது ரெண்டாவது பாட்டு. ரோமர் நான்காம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒன்று வசனங்களை உங்களது மெமரியில் போட்டு தினமும் தியானம் பண்ணுங்கள். அவனுக்கு வாய்ப்பே கிடையாது, அவ்வளவு வயதாகிவிட்டது, அது பார்க்கவே இல்லை. அவன் கர்த்தர் சொல்லிவிட்டார் செய்வார், அது ஒரே போக்கஸில் என்றான். அப்படித்தான் நாமும் நிற்க வேண்டும். ஆபிரகாம் அவனுக்கென்று வைத்திருந்த அத்தனை பெரிதான ஆசீர்வாதங்களை பெற்று விசுவாசின் தந்தை என பெயர் பெற்றான். தானியேல் அவனுடைய நண்பர்கள் அரமனை போஜனம் வேண்டாம், அது பாகாலுக்கு படைக்கப்பட்டது என்று அதை தள்ளி விட்டார்கள், அதை விட்டு விட்டார்கள், அது கர்த்தருக்கு அருவருப்பு என்று தள்ளி விட்டார்கள், தங்களை காத்து கொண்டார்கள்.
இவருடைய விசுவாசம், பக்தி, வைராக்கியம் நீங்களும் நானும் அறிந்தது. மக்களை, வாழ்வின் ஒவ்வொரு நிலையிலும் பெரிதானவைகளை காண்பது என்பது நாம் ஏற்படுத்தி கொண்டதல்ல, கர்த்தர் ஏற்படுத்தினது. இது முழுமையும் நாம் அடைந்து உயர்ந்து சிறந்த வாழ்வை அனுபவிக்க கூடும். நாம் செய்ய வேண்டியது இடப்பக்கம் வலப்பக்கம் திரும்பாமல் கர்த்தரையே நோக்கி கொண்டு ஒரே ஃபோக்கஸாக இருந்து விசுவாசம், இதில் என்ன வந்தாலும் சந்திக்க தயார் என்ற நிலையில் நமது ஆவிக்குரிய வாழ்வு இருக்க வேண்டும். நீங்கள் எதையும் தனியாக சந்திக்க விடப்பட மாட்டீர்கள். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். நீங்கள் தனிமையாக போராட வேண்டிய அவசியமே இல்லை. ஒப்புக்கு சப்பனியாக அவர் கூட நடந்தால் போதும், பலன் தருவார், தப்பித்துக் கொள்ள வழிகாட்டுவார், உறுதியாக நிற்க பலன் தருவார். அவருடைய கிருபை நமக்கு போதுமானது. காலைதோறும் புத்தம்புது கிருபை. உங்களை கண்டு மேன்மேலும் உங்களை உயர்வை கண்டு அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இந்த வாழ்வின் பயணத்தை பொறுமையாக ஓடி முடிக்கலாம். எதிரிகளை அவர் பார்த்து கொள்வார். யுத்தம் அவருடையது, ஜெயம் நம்முடையது. நம்மளை ஜெயம் எடுக்க வைப்பார், எப்பொழுதும் ஜெயம் எடுக்க வைப்பார். நம்புங்கள், தேவ மகிமையை காண்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மோடு ஒட்டி கொள்வோம், பரிபூர்ண ஆசீர்வாதங்களை பெறுவோம். உங்கள் நாமத்தினாலே, உங்கள் தயவுனாலே எங்கள் கொம்பு உயரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.